கரூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கை குழந்தையோட ஒரு இறந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஆனால் என் பையன் இறந்த மாதிரி காட்டிட்டாங்க.
ம்.
ஆனால் அந்த பையன் என் பையன் செத்து போகலை.
ஓகே ஓகே.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி இது இன்சைடில் வந்து இறந்தவங்க ஃபோட்டோலாம் போட்டிருக்காங்க.
இறந்தவங்க ஃபோட்டோலாம் போட்டிருக்காங்க.
இன்சைடு பாருங்க, நானும் என் பையன் போட்டிருக்கோம். ஆனால் நானும் என் பையன் உயிரோட தான் இருக்கும். ஆனால் என் பையன் இறந்த மாதிரி காட்டியிருக்காங்க. நானும் என் ஒய்ஃபும் என் பையன் வந்திருந்தோம். Thalapathy பக்கத்துக்கு போயிருந்தோம். ஒரு எட்டு மணிக்கு அங்கே போயிருக்கப்போ ஆஃப் அன் ஹவர்லேயே கூட்டம் பய க்ரௌடு பயங்கரமாயிடுச்சு. அப்புறமே என்ன பண்ணிட்டு இந்த க்ரௌடில் இருந்தோம்னா பையனுக்கு ஏதோ ஒன்று ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், வீட்டுக்கு நான் கூப்பிட்டு போயிட்டேன்.
ம்.
கமெண்ட்ல பயங்கரமாக திட்டுறாங்க நம்மள. இதனாலே எனக்கு ரொம்ப பயம் எடுத்துக்கிச்சு எனக்கு.
நீங்க போகும்போதே க்ரௌட் இருந்துச்சுங்களா? இல்லை அப்போ கொஞ்சம் கம்மியாக
நான் போகும்போதே க்ரௌட் இருந்துச்சு. ஒரு தகப்பனுக்கு தெரியாதா எந்த இடத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டமாக இருக்குது. நான் கூட்டம் வந்துட்டேன்ல, அதை எதுக்கு பேடாக கமெண்ட் பண்ணணும், தற்குறிங்கிறாங்க, என்னென்னமோ பேசுகிறாங்க. அதெல்லாம் எனக்கு எப்படி இருக்கு மன உளைச்சலாகுது.
டிவியில் வர்ற மாதிரி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் வீடியோவும் போட்டீங்க. நம்ம பொதுத்தளத்தில் இந்த வீடியோ வச்சிட்டோம் அப்படின்னாலே அதுக்கு எந்த மாதிரியான கமெண்ட்ஸ்னாலும் வரும். அதை வந்து நீங்கள் கண்டுக்காம போக வேண்டியது. அதையும் ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டு ஏன் ரொம்ப ஹர்ட் ஆகிற மாதிரி பேசுறீங்க? Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். தவெக தலைவர் Vijay அவர்கள் நாமக்கலுக்கு மக்களை சந்திக்க போயிருந்தப்ப தவெக தொண்டர் ஒருத்தர் ஒரு வயது கூட ஆகாத ஒரு பச்சிளம் குழந்தையை வந்து தன்னோட கையில வச்சிருந்து, Thalapathy Vijay அவர்களை பார்க்கறதுக்கு தான் என்னோட மகனோட நான் வந்திருக்கிறேன், என்னோட மகனுக்கு Thalapathy Vijay அவர்கள் தான் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது சமூக வலைதளங்கள் முழுக்க ரொம்ப பரவலாக ஷேர் செய்யப்பட்டுச்சு. பலர் வந்து அந்த இளைஞரை வந்து திட்டினாங்க. அந்த இளைஞருடைய பேர் வந்து கதிர். அதாவது தலைவர் Vijay அவர்களே தொண்டர்கள் கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தாரு, கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், கை குழந்தைகள் எல்லாம் வந்து தூக்கிட்டு வராதீங்க என்ன பாக்குறதுக்கு அப்படின்னு. அப்படி சொன்னதுக்கு அப்புறமும் எதற்காக இந்த இளைஞர் வந்து அந்த மாதிரியான கூட்டமான இடத்துக்கு அவருடைய பச்சிளம் குழந்தையை தூக்கிட்டு வராரு அப்படின்னு நிறைய விஷயங்கள் ஷேர் செய்யப்பட்டுச்சு. இந்த கதிர் அவருடைய குழந்தை, அந்த குழந்தையும் அந்த நாற்பத்தோரு பேர்ல ஒருத்தரா அந்த உயிரிழப்பு நடந்துச்சுங்களா, அதுல வந்து கதிர் அவருடைய குழந்தையும் வந்து கரூர்ல கூட்ட நெரிசல்ல உயிரிழந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் தவறாக பரப்பப்பட்டிருக்குது. இது தொடர்பாக கதிர் அவர்கள் நம்ம கூட இப்போ பேசுறதுக்கு இருக்கிறாரு. அவர்கிட்ட எக்ஸாக்டா என்ன நடந்துச்சு, எதனால இந்த மாதிரியான ஃபேக் நியூஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆச்சு அப்படின்னு கேட்போம். வணக்கம்.
வணக்கம்.
நாமக்கல்ல Thalapathy Vijay அவர்களை பார்க்கறதுக்காக நீங்க உங்க கை குழந்தையோட அங்க போயிருந்தீங்க இல்லைங்களா?
ஆ வந்திருந்தேன். பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு வந்திருந்தேன்.
பேர் வைக்கணும்னு சொல்லி வந்திருந்தீங்க. நீங்க வந்து ஒரு நியூஸ் சேனலுக்கு கொடுத்த பைட்டு ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம், பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு
என்னோட மகனுக்கு Vijay அவர்கள் தான் பேர் வைக்கணும், அதனால நான் காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு. நீங்க எத்தனை மணிக்கு நாமக்கல்ல Vijay அவர்கள் வர்ற இடத்துக்கு போனீங்க? எவ்வளவு நேரம் காத்திருந்தீங்க? Vijay அவர்களை சந்திச்சிங்களா?
காலைல எட்டு மணிக்கு நான் வந்திருந்தேன். நானும் என் ஒய்ஃபும் என் பையன் வந்திருந்தோம். Vijay பார்க்குறதுக்கு, Thalapathy பார்க்கறதுக்கு போயிருந்தோம்.
ஓகே.
கரெக்டாக ஒரு எட்டு மணிக்கு அங்கே போயிருக்கப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே கூட்டம் பய க்ரௌடு பயங்கரமாகிடுச்சு. க்ரௌடு பயங்கரமானோடனே என் ஒய்ஃபும் வந்து என் ஒய்ஃபும் பையனும் வந்து ஓரம் பண்ணி பண்ணிட்டு நான் உள்ளே போய் பார்த்துட்டு வந்தேன். ரொம்ப க்ரௌடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், போகலை. உள்ளே போனோன்னே வெளியே நான் வந்துட்டேன் நான். அப்புறமே என்ன பண்ணிட்டேன், இந்த க்ரௌடில் இருந்தோம்னா பையனுக்கு ஏதோ ஒன்று ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், வீட்டுக்கு நான் கூப்பிட்டு போயிட்டேன்.
ம்.
கூப்பிட்டு போனனால தான் இப்போ என்னென்னா கரூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கை குழந்தையோட ஒருத்தர் வந்து இறந்து, ஒரு குழந்தைய வச்சு இறந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அது மேலே போஸ்ட்டில் பார்த்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னா அது என் ஃபோட்டோ இருக்குது. ஆனால் என் பையன் இறந்த மாதிரி காட்டிட்டாங்க.
ம்.
ஆனால் அந்த பையன் என் பையன் செத்து போகலை, ஆனால் வேற ஒரு பையன் இறந்தனால என் பையன் இறந்த மாதிரி காட்டிட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே. ம்.
எனக்கு அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. கமெண்டில் பயங்கரமாக திட்டுறாங்க நம்மளே. அது நம்ம திட்டுறதுனால எனக்கு ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேன்.
ஓகே.
ரொம்ப ஒரு மனசு ரொம்ப கஷ்டமாயிருச்சு வேறு எனக்கு.
ம்.
கஷ்டமானனால என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இது இதனாலே எனக்கு ரொம்ப பயம் எடுத்துக்கிச்சு. எனக்கு வேறு என்ன பேசுறதுன்னு தெரியாமல் அப்படியே அப்படியே ஆகிட்டேன்.
ம்.
எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
இல்லை, இப்போ நாற்பத்தோரு பேர் கரூரில் இறந்து போயிட்டாங்க இல்லையா?
ஆமாம், ம்
அவங்களுடைய புகைப்படம், உங்களுடைய குடும்பத்தாருடைய புகைப்படமாக இருக்கட்டும், அவங்க இறந்து போனவங்களை பற்றி பேசுறது எல்லாம் நிறைய சேனல்ஸில் வந்துருச்சு. அதில் வந்து தவறுதலாக உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க, அதாவது உங்களுடைய மகனோட புகைப்படம் எதுவும் அதில் சேர்க்கப்படலை தானே?
சேர்க்கப்பட்டிருக்கு.
அப்படியா? ஏதாவது நியூஸ் சேனல்ஸில் வெளியிட்டிருக்காங்க?
ஆமாம், என்ன நியூஸ் சேனல் ஆ வெளியே விட்டுருக்காங்க. அந்த எப்படி சொல்கிறது, அந்த கை குழந்தை பையன் இறந்து போனு சொன்னாங்கல்ல, அந்த பையனை மட்டும்தான் முன்னாடி காட்டிட்டு மே அப்போ அதுக்கப்புறம் இவரோட பையன் தான் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க.
ஓகே.
அந்த நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க. அது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஆனால் இருந்தாலுமே ஆனால் என் பையன் இறந்த மாதிரி காட்டிட்டாங்களே, அது எனக்கு தான் ரொம்ப
Thalapathy Vijay அவர்களே சொல்றாங்க, கர்ப்பிணி பெண்கள், வயதானவங்க கை குழந்தையோட வர வேணான்னு.
ஆமாம் அவங்களே சொல்கிறாங்க.
அப்படி அவங்க அறிவுறுத்துனதுக்கு அப்புறமும் நீங்க கை குழந்தையோட போய் நிற்கும் பொழுது ஒரு அக்கறையில தானே சொல்றாங்க.
அது தப்பு, ஒரு அக்கறையில் தான் சொல்லியிருக்காங்க. அது அது எப்படி சொல்கிறது, அதை நான் ஏற்றுக்கிறேன், என் மேலே தப்பு தான்.
ம்.
ஆனால் இருந்தாலுமே என் பையனை நான் சேஃபாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். அங்கே க்ரௌடாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு தகப்பனாக இருந்தால் என்ன பண்ணணும், க்ரௌடாக ரொம்ப அதிகமாக இருந்தால் எடுத்துகிட்டு வந்தோம், அந்த இடத்துல இருக்கக்கூடாது. அதனால நான் வந்து என்ன பண்ணிட்டேன், என் புத்தி யூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பையனை எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ம்.
வேணாம் பேர் கூட வைக்க வேணாம், நம்ம பையனை எடுத்துகிட்டு வந்தாலும் சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன் நான். ஆனால் அதுக்கப்புறம் தான் போட்டாங்க. போய் ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட இல்லை, அதுக்கப்புறம் கை கை குழந்தையோட வந்தார் Vijay தலைவர் தொண்டர் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக போட்டு நம்மள.
நீங்க போகும்போதே க்ரௌட் இருந்துச்சுங்களா, இல்லை அப்ப கொஞ்சம் கம்மியா?
நான் போகும்போதே க்ரௌட் இருந்துச்சு, நான் போகும்போதே க்ரௌடாக இருந்துச்சு.
ஓகே.
போக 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 ரொம்ப அதிகமாக வரணும் வர செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பையனையும் ஒய்ஃபை நான் கூட்டி நான் வீட்டுக்கு நான் கிளம்பிட்டேன்.
ம். இல்லை, இப்போ நீங்க போகும்போதே க்ரௌட் அதிகமா இருந்துச்சுன்னு தானே சொல்றீங்க.
ம்
அப்புறம் எதுக்கு அப்போ உடனே அங்கேருந்து கிளம்பி இருக்கலாம்ல? ஒரு நியூஸ் சேனலுக்கு வந்து நீங்களா தான் பேட்டி கொடுக்குறீங்க.
நானாக பேட்டி கொடுக்கல, அவங்களா என்னை கேட்டாங்க, வாண்டடாக கேட்டாங்க என்னைய.
ஓகே. இல்லைங்க, இப்போ எல்லா நியூஸ் சேனலும் கேட்பாங்க, வாங்க வந்து இத்தனை லட்சம் பேர் கூடியிருக்காங்க அப்படின்னாலோ, இல்லை இத்தனை ஆயிரம் பேர் கூடியிருக்காங்கனாலோ கேட்பாங்க.
ம் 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 நான் போக மாட்டேன்னு சொன்னேன். கை குழந்தை வச்சிருக்கோம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு வீடியோ எடுத்து போட்டால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி தம்பி நீ வா நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
ம்.
நானும் வரலனா அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்க சொல்லி கேட்கல, கேட்காம வந்து போட்டாங்க. போட்டோன்னு அவர் Vijay யோட ரசிகர் தொண்டர் இப்படி வந்து கை குழந்தை அவர் தான் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
ம். இல்லை, நியூஸ் சேனல்லேருந்து வரும்போது அவங்க கேட்பாங்க பிரதர், நம்ம தான் இல்லைங்க வேணாங்க, எனக்கு எனக்கு பேச வராது ஏதோ ஒன்று சொல்லி நம்ம இது பண்ணி.
நான் வேணான்னு சொன்னேன்.
இல்லை, நீங்கள் பேசியிருக்கீங்க, நீங்கள் நல்லா சுயநலவோட தான் பேசுறீங்க, அது வந்து ரெக்கார்ட் பண்ணுறாங்கன்னு தெரியும், அது நியூஸ் சேனல் போடுவாங்கன்னு தெரியும்.
பேசியிருக்கேன் பேசியிருக்கேன் தெரியும் தெரியும்
அதுக்கப்புறம் நம்ம அந்த சேனலை தப்பு சொல்லக்கூடாது. இல்லை, உங்களுக்கு தெரியாம வீடியோ எடுத்திருந்தா நம்ம சொல்லலாம்.
தெரியும். இருந்தாலும் ம் இப்படிதான் போட்டேன். அப்புறமே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் தான் பையனை சேஃபாக எடுத்துட்டு வந்துட்டேன்னு சொல்கிறேன்ல, அப்படிங்கிறப்ப எப்போ இறந்த மாதிரி காட்டிட்டாங்கல்ல இருந்திருப்பேன்.
ம். ஒரு எவ்வளோ நேரம், ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அங்கே இருக்கீங்க, கூட்டம் அதிகமாகுதுன்னு தெரியுது.
கூட்டம் அதிகமாக தெரிஞ்சிருச்சு. நான் கிளம்பிட்டேன். நான் இந்த இங்கே பாருங்க, இந்த மாதிரி இது இன்சைடில் வந்து இறந்தவங்க ஃபோட்டோலாம் போட்டிருக்காங்க.
ஓகே. ம். இறந்தவங்க ஃபோட்டோலாம் போட்டிருக்காங்க.
இன்சைடு பாருங்க, நானும் என் பையன் போட்டிருக்கோம். ஆனால் நானும் என் பையன் உயிரோட தான் இருக்கும். ஆனால் என் பையன் இறந்த மாதிரி காட்டியிருக்காங்க. இதை கா இது இது ஆ ஆ ஆ ஆ ஆ தூக்கிட்டு போயிருக்கேன்.
அதாவது இந்த மாதிரி கூட்டத்துக்கு நீங்க வந்து பொறுப்பு இல்லாம இந்த பையனை, சின்ன பையனை தூக்கிட்டு போறீங்க, அது இந்த மாதிரி முடிஞ்சிருதுன்னு சொல்றாங்க.
என் பையனை சேஃபாக கொண்டு ஒரு ஒரு தகப்பனுக்கு தெரியாதா எந்த இடத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டமாக இருக்குது, நான் கூட்டம் வந்துட்டேன்ல, அதை எதுக்கு பேடாக கமெண்ட் பண்ணணும்?
ம்.
தற்குறிங்கிறாங்க, என்னென்னமோ பேசுகிறாங்க. அதெல்லாம் எனக்கு எப்படி இருக்கு மன உளைச்சலாகுது. இதை ஒரு ஒருத்தர் வீடியோ ஒருத்தர் பார்த்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டிவியில் ஒரு ஃபோனை வாங்கி வச்சுக்கிட்டு அதை ஏன் பேட்டன் எடுத்து வெளியே போகணும், நெட்டை ஆன் பண்ணி என் வீடியோ பிடிக்கலாம் நீ ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அது எதுக்கு மன உளைச்சல் ஒருத்தனை வந்து உண்டாக்கிட்டு எதுக்கு இப்படி தப்பு தப்பாக கமெண்ட் போடணும்?
ம்.
பார்க்குறவனி தான் தற்கூரி நான் நினைக்கிறேன்.
ம். இப்போ கரூர்ல இந்த மாதிரி நாற்பத்தோரு பேர்ல எத்தனை குழந்தைங்க இறந்து போயிருக்காங்கன்னு தெரியும்.
ஒரு பத்து குழந்தைங்க அந்த
அவங்க ஆ இறந்து போயிருக்காங்க. இப்போ அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அந்த மாதிரி கொஞ்சம் கான்சியஸாக இருந்திருக்கலாம்.
ஆமாம்.
Thalapathy யே சொல்லியிருக்கிறார், கூட்டம் அதிகமாக இருக்குங்கிறதுனால வயதானவங்க, கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகளை கூட்டு வராதீங்க அப்படின்னு.
ம்
அப்போ அந்த ஒரு அக்கறையில் இந்த மாதிரி பச்சை பிள்ளைகள் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சுங்கிற அக்கறையில் சொல்கிறாங்க.
ம் ம்
இப்போ நாலு பேர் ஷேர் பண்ணும்போது ஓகே இந்த பையனும் வந்து பாருங்க ஒரு சின்ன பையனை தூக்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னு நினச்சி ஒரு ஆன்லைனில் ஒரு ரெண்டு விஷயம் போடுறதோ அது வந்து ஒரு இயல்பான விஷயம் தானே.
அது அது ரொம்ப ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு ப்ரோ.
ம். இல்லை இப்போ இப்போ அவங்க வந்து உங்களை வந்து என்னை அணில்னு சொல்கிறாங்க, என்ன தற்குறின்னு சொல்கிறாங்க, எனக்கு வந்து மனசு வருத்தமாக இருக்குது அப்படிங்கிறீங்க.
ரொம்ப அதை ஷேர் பண்ணி விட்டு. ம்
இப்போ அவங்க ஒரு அக்கறையின் பேரில் தானே சொல்கிறாங்க. அதே வந்து நீங்கள் திருப்பி நீ தான் அணிலு, நீ தான் தற்குறின்னு நீங்கள் போடுறவங்கள சொல்கிறீங்கல்ல.
ப்ரோ அது அக்கறைன்னு அது ப்ரோ அது அணிலுங்கிற பேர்லலாம் இல்லை ப்ரோ. அது எதுக்கு நான் தான் என் சேஃபாக என் பையனை எடுத்துட்டு வந்துட்டேன்னு சொல்கிறேன்.
இல்லை ப்ரோ, அது நீங்கள் ஒரு தெளிவான ஒரு வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தானே அவங்களுக்கு போய் சேரும்.
ஆ அதான் ஆ அது ப்ரோ அதுக்கு ஒரு செகண்டாக அதுக்கப்புறம் வீடியோ போட்டதுக்கு அப்புறம் இன்னும் கமெண்ட் பயங்கரமாக வருது.
அதுக்கு முன்னாடியே அவங்க தெரிஞ்சுக்கணும்னு எப்படி நம்ம எதிர்பார்க்க முடியும்?
எனக்கு அதுல இருந்து எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு.
ஆமாம், நீங்கள் ஒரு விளக்க வீடியோ போட்டீங்களா?
விளக்கு வீடியோ போட்டேன், போடுறது மாதிரி யாருக்கும் தெரியாது.
ஓகே, போடுறதுக்கு முன்னாடி யாருக்குமே தெரியாது உண்மையிலே என்ன நடந்துச்சு, நீங்களும் உங்கள் பையனும் சேஃபா இல்லையான்னு தெரியாது.
ம் நீ எல்லாம் ஒரு தகப்பனா, நீ எல்லாம் ஒரு தகப்பனாடா அப்படி ஆ திட்டாங்க.
யாரோ ஷேர் பண்ணுறாங்கன்னு நம்பி உங்களை திட்டாங்கன்னே வச்சுப்போம். நீங்கள் வந்து ஒரு வீடியோ ஒன்று போடுறீங்க, இந்த மாதிரி நானும் என் பையனும் சேஃபாக தான் இருக்கோம், நான் நாமக்கல்ல போய் தான் பார்த்தேன், நான் கரூருக்கு போகல, நான் கூட்டம் அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சோன்னே என் மகனை நான் வீட்டுக்கு கூட்டு வந்துட்டேன்னு சொல்கிறீங்க.
ம்
அதுக்கப்புறமும் திட்டுறாங்களா?
அதுக்கப்புறம் பேட் கமெண்ட் இன்னும் வரைக்கும் வருது பாருங்க ப்ரோ.
என்னன்னு சொல்கிறாங்க? அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க?
என்ன அதிகம்னு சொல்கிற, சரி ஓகே உன் குழந்தை வந்து நீ பத்திரமா வச்சிருக்க, நல்லா சேஃபாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நானும் வந்து ரிப்ளை பண்ணிட்டேன், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நானும் இப்படி தான் போயிட்டே இருக்கேன். நானும் சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன். ஒவ்வொரு கமெண்ட் அப்படியே வர தப்பு தப்பாக வரப்போ அது ஒரு மனசை வெக்ஸ் ஆகி உட்காந்துக்கிறது.
அது இப்போ நம்ம ஆன்லைனில் நீங்கள் டிவியில் வர்ற மாதிரி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் வீடியோவும் போட்டீங்க. நம்ம பொதுத்தளத்தில் இந்த வீடியோ வச்சிட்டோம் அப்படின்னாலே அதுக்கு எந்த மாதிரியான கமெண்ட்ஸ்னாலும் வரும். அதுவும் இந்த மாதிரி ஒரு நாற்பத்தோரு உயிர் போகிற சம்பவ சம்பவத்தோட நம்ம இதையும் கண்டிப்பாக கனெக்ட் பண்ண தான் செய்வாங்க, சொல்ல தான் செய்வாங்க. அதை வந்து நீங்கள் கண்டுக்காம போக வேண்டியதுதானே. அதையும் ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டு ஏன் ரொம்ப ஹர்ட் ஆகிற மாதிரி பேசுறீங்க?
ப்ரோ முன்ன பின்ன கேமரா முன்னாடி நின்று இருந்தா தெரிஞ்சிருக்கும். இதை புதுசாக வந்து கேமரா நிற்கிற அப்புறம் பயமாக இருக்காதா? நான் என் ஒய்ஃப்லாம் புதுசாக வந்து கேமரா முன்னாடி நின்றுட்டு இருக்கோம், திடீர்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃப் அப்பயே கிட்ட வேணாம் அங்கே போனோம் வாங்க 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 அப்படின்னா நான் கேட்காம என்ன பண்ணிட்டேன், இந்த பக்கம் சுற்றிட்டு வந்துட்டு அவர்கிட்ட தம்பி நீ வாப்பா குழந்தைய வச்சுக்கிற வாப்பா வந்து கேளுப்பா வாப்பா அப்படிங்க, இந்த துண்டு எடுத்து கழுத்துல போடுப்பா அப்படிங்க.
ம்
நானும் வந்து கழுத்துல போட்டு விட்டேன். கழுத்துல போட்டு தான் Vijay த Thalapathy ரசிகர் வந்து தொண்டர் வந்து அவர் தான் பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு அது போட்டுவிட்டு என்னென்னமோ போட்டுவிட்டு பண்ணி விட்டாங்க நம்மளே.
மீடியாவில் தான் நீங்கள் ஒரு விஷயம் பேசுகிறீங்க, இப்போது அது வந்து வெளியே போகுது, நியூஸ் சேனலில் போடுறாங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு தான் நீங்கள் விளக்கம் கொடுக்க விரும்புறீங்க ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல் மூலமாக. இப்போ அது தவிர்த்து இந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்து சில விஷயங்கள் நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க.
இப்போ எப்படின்னா வச்சுக்க ப்ரோ, ம்
இப்போ அந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் உங்கள் மனசுலேருந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் இன்னுமே பையனை வெளியே கொண்டு போக மாட்டேன், அவ்வளோதான். அது ஒன்று மட்டும் தான் நான் சொல்கிறேன். பையனை இனிமே வெளியே நான் கொண்டு
ஆனால் இப்போ அவங்க அக்கறையில தான் சொல்கிறாங்கங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களா?
ஆ அது நான் புரிஞ்சுக்கிறேன்.
அது புரிஞ்சுக்கிறீங்களா?
அது ம்
இல்லை அது புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சொல்கிறீங்களா? இல்லை என் இஷ்டம், நான் கூட்டு போவேன், நான் காப்பாற்றிட்டு கொண்டு வந்துட்டேன், நீங்கள் யார் சொல்கிறதுக்கு அந்த மாதிரி கேட்குறீங்களான்னு கேட்குறேன்.
ப்ரோ இல்லை ப்ரோ, நூற்றுல எண்பது கமெண்ட் எப்படி திரும்ப வருது? நூற்றுல எண்பது கமெண்ட் திட்டி திட்டி தான் வருது. இருபது கமெண்ட் தான் மனசு எனக்கு ஆறுதல் படுது எனக்கு.
ம்.
அப்படிங்கிறப்போ இந்த எண்பது கமெண்ட்டை பார்த்து பயந்தப்போ என் பையனை வெளியே கொண்டு போகணும், நான் கொண்டு போக மாட்டேன், வெளியே கொண்டு போய் காட்ட மாட்டேன்.
ஆனால் புரிஞ்சுக்கிறீங்க, நம்ம மேலே இருக்க அக்கறையில தான் கமெண்ட் பண்ணுறாங்க, புரிஞ்சுக்கிறீங்க.
புரிஞ்சுக்கிட்டேன். ம் அது புரிஞ்சுக்கிறேன் புரிஞ்சுக்கிறேன்.
சரி சரி ஓகே. இந்த வீடியோ பார்க்குறவங்களாவது இனிமேலாவது நீங்கள் உங்கள் பையனை சேஃபாக கொண்டு வந்துட்டீங்க வீட்டுக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சு உங்களோட பையனும் அந்த அந்த சம்பவத்தில் சிக்கி உங்களுடைய பையனுக்கும் வந்து ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படிங்கிற அந்த தாட் வந்து யார் யாரெல்லாம் கமெண்ட் போட்டாங்களோ அவங்க மனசுலேருந்து போ போயிடணும் அப்படின்னு தான் நாங்களும் நினைக்கிறோம்.
ம் ம் தெரிஞ்சு நன்றி, வணக்கம்.